ஹலோ, பிரைஸ் லார்ட். என்ற கர்த்தருடைய வார்த்தை எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தேவையான ஒவ்வொரு நன்மைகளையும் ஆண்டவர் செய்து கொண்டு தான் இருக்கிறார். ஒவ்வொரு நாளைக்கும் ஆண்டவர் எல்லா விதமான இக்கட்டிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் பாடுகளிலிருந்தும் ஆண்டவர் விடுவித்து கொண்டு தான் இருக்கிறார். அதைத்தான் நூற்றி மூன்றாம் சங்கீதத்தில் கூட தாவீது சொல்லியிருக்கிறார், கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் நன்மைகளையும் மறவாதே என்று. ஆகவே ஆண்டவர் நமக்கு சகலவித உபகாரங்களையும் நன்மைகளை செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லுவோம். நாம் வருகிற நாட்களிலேயும் ஆண்டவர் நம்மை நன்மையினால் திருப்தியாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்கிறபடி உன் நன்மையினால் திருப்தியாக்குறது மாத்திரமல்ல, கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது என்ற வார்த்தையின்படி கழுகை போல திரும்பவும் புதிய வாழ்க்கையை நமக்கு ஆண்டவர் கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையை பட்டு போய்விட்டது, இனி துளிர் விடுமா? இனி நான் நன்றாக இருப்பேனா? உதவிக்கு ஒருவரும் இல்லையே, தனித்து விடப்பட்டேனே என்று நினைக்கலாம். கழுகு தனித்து விடப்படும் போது தான் புதிய பலனை பெற்றுக்கொள்ளுகிறது என்று பார்க்கிறோம். தனித்து விடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற, தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்ல, நானே உனக்கு பலனை கொடுப்பேன், உன்னை நன்மையினால் திருப்தியாக்குவேன், திரும்ப நீ கழுகை போல புது பலன் அடைந்து செட்டைகளை அடித்து உயர எழும்புவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய பாடுகள் கஷ்டங்கள் ஒன்றும் நம்மை எந்த சேதப்படுத்தாது. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து எல்லா தீமைக்கு விலக்கியுமே மீட்டு நம்மை உயர எழும்பச் செய்வார். விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்மை நன்மையினால் திருப்தியாக்குவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களை இதுவரைக்கும் நன்மையினாலே திருப்தியாக்கின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இனிமேலும் எங்களை நன்மையினாலே திருப்தியாக்குகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த நாளிலேயும் எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா காரியங்களிலும் இருந்து எங்களை தப்புவிப்பீராக. இதுவரை செய்த நன்மைகளுக்காக உங்க நன்றி செலுத்துகிறோம். இனிமேலும் நீர் எங்களுக்கு உதவி செய்து நாமத்தை மயப்படுத்துங்க. எல்லா கஷ்டங்கள், பாரங்கள், நஷ்டங்கள், வியாதிகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் நின்று பிள்ளைகளை தப்புவித்து நாமத்தை மயப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடிருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மயப்படுத்த வேண்டுமா எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.